நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே ஆண்கள் மட்டும் கலந்து கொள்ளும் வினோத கிடா விருந்து திருவிழா நடைபெற்றது. மலையாம்பட்டி கிராமத்தில் உள்ள மலையாள தெய்வம் கோயிலில் ஆடி மாதம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இவ்விழாவில் ஆண்கள் மட்டுமே கலந்து கொண்டு மலையாள தெய்வத்தை தரிசிப்பது வழக்கம். இந்நிலையில் இருநூற்று முப்பத்தோரு ஆட்டுக்கிடாய்களை பலியிட்டு சமபந்தி கிடா விருந்து நடைபெற்றது. இந்நிகழ்வில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் குப்பை கிடங்கிற்கு மர்ம நபர்கள் தீ வைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சாத்தான்குளம் பேரூராட்சியின் சார்பில் இரண்டு புள்ளி மூன்று ஏழு ஏக்கர் பரப்பளவில் குப்பை கிடங்கு செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த குப்பை கிடங்கிற்கு நேற்று இரவு மர்ம நபர்கள் தீ வைத்த நிலையில் குப்பை கிடங்கு முழுவதும் தீ மளமளவென பரவி சுமார் பத்து அடி உயரம் வரை தீ எரிந்தது. இதனைத் தொடர்ந்து சாத்தான்குளம் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் தீயணைப்பு வீரர்கள் வந்து தீயை கட்டுப்படுத்தினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்குடியில் மாநகராட்சியை கண்டித்து பொதுமக்கள் கழிவுநீர் கால்வாயை சுத்தம் செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் பரவலாக பெய்து வரும் மழை காரணமாக காரைக்குடி காமராஜர் நகர் பகுதியில் வீடுகளுக்குள் மழை நீருடன் கழிவுநீர் புகுந்தது. இதுகுறித்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகாரளித்து நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் கழிவுநீர் கால்வாயில் அடைப்புகளை நீக்காத மாநகராட்சியை கண்டித்து அப்பகுதி மக்களே கால்வாயை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே காட்டு யானை ஒன்று ரேஷன் கடையை உடைத்து சேதப்படுத்திய சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பந்தலூர் பகுதியில் கடந்த சில மாதமாக சுற்றித் திரியும் கட்டை கொம்பன் என்ற ஒற்றை காட்டு யானை இன்று அதிகாலை மேகோரேஞ்ச் என்ற பகுதிக்குள் புகுந்து அங்குள்ள ரேஷன் கடையை உடைத்து சேதப்படுத்தி ரேஷன் கடைக்கு உள்ளே இருந்த அரிசி மூட்டை மற்றும் சர்க்கரை மூட்டையை வெளியே இழுத்து சாலையில் வீசி அட்டகாசத்தில் ஈடுபட்டுள்ளது. இதுகுறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அப்பகுதியில் சுற்றித் திரியும் கட்டை கொம்பன் யானையை விரட்டும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். சங்கரன் கோவில் சங்கர நாராயண சுவாமி திருக்கோவில் ஆடித்தபசு திருவிழாவில் ஸ்ரீ கோமதியம்மன் பூப்பல்லக்கில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. இக்கோவிலில் ஆடித்தபசு திருவிழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் திருவிழாவின் ஏழாம் நாளில் கோமதி அம்மனுக்கு மண்டகப்படியில் சிறப்பு அபிஷேகம் செய்து மகா தீபாராதனை.